February எட்டு, சோபகிருது வருடம் தை இருபத்தைந்து வியாழக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணி வரை. அதன் பின் சதுர்த்தசி திதி. பூராடம் நட்சத்திரம் அதிகாலை இரண்டு ஐம்பத்தி ஏழு மணி வரை. அதன் பின் உத்திராடம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம் ரோஹிணி மிருகசீரிடம். பொது முகூர்த்த நாள் மாத சிவராத்திரி. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தொன்பது மணி. அஸ்தமனம் மாலை ஆறு பதினாறு மணி. சந்திர உதயம் அதிகாலை ஐந்து ஒரு மணி. அஸ்தமனம் மாலை நான்கு ஐம்பத்தைந்து மணி. மேஷ ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். தடைப்பட்ட வேலை நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் அணுகுமுறை லாபத்தை ஏற்படுத்தும். வாடிக்கையாளர் அதிகரிப்பார்கள். மக்கள் சேவையில் அக்கறை செலுத்துவீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். வருமானம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, பண வரவில் இருந்த தடை விலகும். பயணத்தில் லாபம் உண்டாகும். நேற்றைய கடன்களை சரி செய்வீர்கள். உத்தியோகத்திலிருந்த சங்கடம் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்ட வேலை வெற்றியாகும். பண நெருக்கடி விலகும். நேற்றைய சங்கடம் நீங்கும். மிதுன ராசி அன்பர்களே, திடீர் வேலைகளால் அலைச்சல் அதிகரிக்கும். யோசித்து செயல்படுவதால் சங்கடம் விலகும். பணிபுரியும் இடத்தில் சில சங்கடம் தோன்றும். மனதில் தேவையற்ற சிந்தனை உண்டாகும். திட்டமிட்டு செயல்பட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். வருமான தடை விலகும். கடகராசி அன்பர்களே, பிரச்சனைகளை முறியடித்து நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். பொருளாதார நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த தொகை வரும். இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட வருத்தம் நீங்கும். முயற்சியில் நன்மை உண்டாகும். சிம்மராசி அன்பர்களே, உடல்நிலையில் தோன்றிய சங்கடம் நீங்கும். எதிர்ப்பு மறையும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் எண்ணம் நிறைவேறும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகி வளர்ச்சி கூடும். பணியாளர் ஒத்துழைப்பார்கள். வருமானம் அதிகரிக்கும். நண்பர்கள் துணையுடன் குடும்ப பிரச்சினைக்கு தீர்வு காண்பீர்கள். பெரியோர் ஆதரவு நன்மை தரும்.
துலா ராசி அன்பர்களே, வேலையின் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். நிதானமுடன் செயல்படுவது நன்மை தரும். அரசு வழியிலான முயற்சி தள்ளிப்போகும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவர். பணிபுரியும் இடத்தில் கூடுதல் கவனம் தேவை. எந்த செயலிலும் இன்று ஈடுபட வேண்டாம். விருச்சிகராசி அன்பர்களே, எதிர்பார்த்த செய்தி வரும். பயணத்தால் நன்மை உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிரிகள் சரணடைவர். எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்ப நலனுக்காக மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்களே, அரசு வழி முயற்சி வெற்றியாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். முயற்சி எளிதாக நிறைவேறும். பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். தம்பதிக்குள் இருந்த மனஸ்தாபம் குறையும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, உறவினர்களால் சில நெருக்கடிகளுக்கு ஆளாவீர்கள். மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். உங்கள் அணுகுமுறையால் நன்மை அடைவீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் வரும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகளை சந்திப்பீர்கள். வரவை விட செலவு அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தில் நீங்கள் எதிர்பார் வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும். பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். மீனராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இழுபறியாக இருந்த பணம் வரும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும்.